வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு நாள் இருநூற்றி முப்பது வியாழக்கிழமை மே முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய Nambikkaiseithigal. மூன்று நாள் தலைமை பயிற்சிக்காக திருமூர்த்தி மலையை நோக்கி தமிழகம் நெடுகிலும் இருந்து மாணிக்க மாணவர்கள் பயணம். மே முப்பத்து ஒன்று, ஜூன் ஒன்று, இரண்டு ஆகிய மூன்று தினங்கள் திருமூர்த்தி மலை உலக சமாதான ஆலயத்தில் பொறுப்பேற்ற மாணிக்க மாணவர்களுக்கான தலைமை பயிற்சி முகாம் நடைபெறவிருப்பதை முன்னிட்டு மே முப்பது இன்று காலை சென்னை, ராணிப்பேட்டை, திண்டுக்கல், நாகப்பட்டினம், ராமநாதபுரம், விழுப்புரம், ஈரோடு ஆகிய மையங்களிலிருந்து மாணவர்கள் புறப்பட்டனர். சென்னையிலிருந்து புறப்பட்ட மாணவர்களை காலை ஆறு மணிக்கு நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், பாரம்பரிய விவசாயத்துறை பொறுப்பாளர் திரு சண்முக சுந்தரம், விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் திரு நாகராஜன் ஆகியோர் வழியனுப்பி வைத்தனர். மாணிக்க மாணவர்களின் வருகைக்காக காத்திருந்து மதிய உணவு வழங்கிய பெரம்பலூர் நலபாகம் ஹோட்டல் உரிமையாளர் திரு முத்துவீரன். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
திருமூர்த்தி மலை உலக சமாதான ஆலயத்தில் நடைபெறவிருக்கும் மாணிக்க மாணவர்கள் முகாமில் கலந்து கொள்ள பேராசிரியர் பழனித்துரை ஐயா, அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர் திரு தங்கவேலு ஐயா, நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டிகள் திரு நவலு சுப்பிரமணியம், திரு அன்பு மற்றும் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் ஆகியோர் வருகை தரவிருப்பதாக மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக திண்டுக்கல்லிலிருந்து லோகமணி.
லட்சிய சமுதாய பயணத்தில் நல்லோர் வட்டம் திரு பாலு அவர்கள் நெல்லையில் மே இருபத்தி ஆறு ஞாயிறு காலை பத்து மணிக்கு முக்கூடல் தாமிரபரணி ஆற்றை சுத்தப்படுத்தும் நிகழ்விற்கு தாய் வீடு அறக்கட்டளை திரு மகேஸ்வரன் ஏற்பாடு செய்திருந்தார். நல்லோர் வட்டம் திரு பசுபதி மற்றும் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த சமூக செயல்பாட்டாளர்கள் தாமிரபரணி ஆற்றை தூய்மை செய்யும் பணியில் ஈடுபட்டனர். நெல்லை ரெவின்யூ இன்ஸ்பெக்டர் திருமதி கோமதி அவர்கள் தலைமையில் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆற்றின் தூய்மையை பராமரிக்க உறுதிமொழியேற்றனர். திரு பாலு அவர்கள் கலந்து கொண்டு பேசும்போது நெல்லை மக்களில் ஆயிரம் பேரை திரட்டி இரண்டு நாள் பன்முனை தாக்குதலாக வலுவான பிரச்சாரத்தை நடத்தி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம் என்றார். அதனைத் தொடர்ந்து முக்கூடல் அருகே தாளாளர் குளம் என்ற ஊரில் உள்ள ஹென்றி என்பவரின் மரக்கன்றுகள் நர்சரி தோட்டத்தை பார்வையிட்டார். பிற்பகல் மூன்று மணிக்கு நெல்லை மாவட்ட சந்திப்பில் கலந்து கொண்டார். சென்னையிலிருந்து அன்று காலை ஆறு மணிக்கு திரு பாலு அவர்கள் நெல்லை வந்தது முதல் மறுநாள் காலை மதுரைக்கு வழியனுப்பி வைக்கும் வரை நெல்லை திரு வெங்கட் அவர்கள் பொறுப்பேற்று இருந்ததாக நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் திரு பசுபதி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
காமன் மேன் யூடியூப் விழிப்புணர்வு சேனல் மற்றும் ஆர்டிஐ பயிற்சியாளர் திரு முருகேசன் அவர்களை ராமநாதபுரம் மாவட்டம் கீரைக்கோட்டை அவரது கிராமத்தில் ஆர்டிஐ துறை மாநில பொறுப்பாளர் திரு ஹக்கீம், நல்லூர் வட்டம் திரு பாலு மற்றும் திரு சரவணன் ஆகியோர் சந்தித்து உடல் நலம் விசாரித்தனர். இரு கண்களின் அறுவை சிகிச்சைக்கு பிறகு பூரண குணமடைந்து வருவதாகவும் விரைவில் பழையபடி தமது சமூக கடமைகளை நிறைவேற்ற முடியும் என நம்பிக்கை தெரிவித்தார் என்று திரு ஹக்கீம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக திண்டுக்கல்லிலிருந்து லோகமணி.
இத்துடன் இன்றைய Nambikkaiseithigal நிறைவடைந்தன.